ஓம் சாந்தி. நாம் சதா தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கும் இதய சிம்மாசனதாரி ஆத்மா. நாம் பற்றற்ற சக்திசாலி சொரூபமாக இருக்கும் ஆத்மா. நாம் தூய அன்னப்பறவையாக இருக்கும் ஆத்மா. நாம் ஆத்மா இந்த தேகம் என்ற ஆடையை விலக்கிவிட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து தந்தையோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று உலகை மாற்றக்கூடிய பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் நெற்றியில் விசேஷமாக பரமாத்மா விசேஷ பிராப்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒன்று தூய்மை, இரண்டு சிரேஷ்டம், மூன்றாவதாக செல்வந்த நிலை. ஞானத்தின் அஸ்திவாரமே தூய்மையாவதாகும். தூய்மை என்றால் மனம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பில் தூய்மை. தூய்மை என்றால் பவித்ர ஆத்மாவின் விசேஷத்தா. உங்களது தூய்மையின் விசேஷத்தன்மை கனவிலும் அசுத்தம் மனம் புத்தியை தொடாது.
நீங்கள் தூய்மையாக ஆவது போன்று சிரேஷ்டமாகவும் ஆகிறீர்கள். கூடவே செல்வந்தர்களாகவும் இருக்கின்றீர்கள். முழு கல்பத்திலும் செல்வந்தர்களாக இருக்கின்றீர்கள். அழிவற்ற பொக்கிஷங்களை இந்த ஒரு பிறப்பில் பிராப்தியாக அடைகிறீர்கள். அது பல பிறவிகளுக்கு கூடவே வருகின்றது. உங்களுடைய பொக்கிஷம் ஆன்மீகமானது. சக்திகளின் பொக்கிஷம், ஞானத்தின் பொக்கிஷம், குணங்களின் பொக்கிஷம், சிரேஷ்ட சங்கல்பத்தின் பொக்கிஷம் மற்றும் நிகழ்கால நேரத்தின் பொக்கிஷம் என்று அனைத்து பொக்கிஷங்களும் ஜென்ம ஜென்மங்களுக்கு கூடவே இருக்கின்றது. ஏனெனில் அனைத்து பொக்கிஷங்களையும் கொடுக்கும் வள்ளல் பரமாத்மா தந்தையின் மூலம் உங்களுக்கு பிராப்தியாக கிடைத்திருக்கின்றது. இந்த ஆன்மீக பொக்கிஷங்களை அடைவதற்கு சகஜ யோகிகளாக ஆகியிருக்கிறீர்கள். நினைவு சக்தியின் மூலம் பொக்கிஷங்களை சேமிப்பு செய்கிறீர்கள். இந்த நேரத்திலும் அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்து கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருக்கிறீர்கள். உங்களிடம் இருக்கும் இந்த பொக்கிஷத்தை எந்த திருடனும் திருட முடியாது. அனைத்திலும் நினைவிற்கு ஆதாரமாக இருப்பது ஒன்று சம்பந்தம், மற்றொன்று பிராப்தி. எந்த அளவிற்கு சம்பந்தத்தில் அன்பு இருக்குமோ அந்த அளவிற்கு நினைவு தானாகவே வருகின்றது.
தந்தை சர்வ சம்பந்தத்தில் ஆதாரமாக ஆக்கிவிட்டார். எப்போது தந்தையை சம்பந்தத்துடனும் அன்புடனும் நினைவு செய்கிறீர்களோ அப்போது நினைவு கடினமாக இருக்காது. என்னென்ன பொக்கிஷங்கள் இருக்கின்றனவோ அந்த அனைத்து பொக்கிஷங்களையும் அடைவதற்கான விதி புள்ளி வைப்பதாகும். ஒன்று, நானாத்மா புள்ளி, தந்தையும் புள்ளி மற்றும் நாடகத்தில் எது நடந்து முடிந்ததோ அதற்கும் முற்றுப்புள்ளி. ஆத்மா புள்ளியாக இருக்கிறேன், தந்தையும் புள்ளியாக இருக்கின்றார் என்ற நினைவின் மூலம் தானாகவே பொக்கிஷங்கள் சேமிப்பாகி விடுகிறது. இந்த அனைத்து பொக்கிஷங்களும் உங்களுடைய பிராமண வாழ்க்கையின் அதிகாரமாகும். பரமாத்மாவின் மூன்று சம்பந்தங்களின் பாலனை, படிப்பு, வருமானத்திற்கு ஆதாரமாகும் மற்றும் சத்குருவின் மூலம் வரதானம் கிடைக்கின்றது. எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியத்தில் தானும் திருப்தி, யாருடன் சேர்ந்து செய்தீர்களோ அவரும் திருப்தி, இருவரும் திருப்தியாக இருக்கின்றீர்கள் என்றால் கர்மத்தின் கணக்கு சேமிப்பு ஆகியிருக்கின்றது. இந்த சங்கமயுகம்தான் சிரேஷ்ட காரியங்கள் என்ற விதை விதைக்கும் நேரமாகும். உடனடி பலனடையக்கூடிய நேரமாகும். இந்த சங்கமத்தின் ஒவ்வொரு வினாடியும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாகும். எப்பொழுது நான் என்ற வார்த்தை கூறுகிறீர்களோ அப்பொழுது நான் ஆத்மா என்பதை நினைவு செய்யுங்கள். எனது என்று கூறும்போது என்னுடைய தந்தை பரமாத்மா.
Bapdada ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்வமானம் என்ற இருக்கையில் அமர வைத்திருக்கின்றார். எந்த அளவிற்கு ஸ்வமானத்தில் நிலைத்திருப்பீர்களோ அந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு மரியாதை தானாகவே கொடுப்பீர்கள். முழு நாளும் ஒருபோதும் குஷியை இழந்து விடாதீர்கள். அந்த ஒரு குஷியில் ஆரோக்கியமும் இருக்கிறது, செல்வமும் இருக்கிறது, மகிழ்ச்சியும் இருக்கிறது. தந்தை அழிவற்ற குஷியின் பொக்கிஷம் கொடுத்திருக்கின்றார். குஷியாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் குஷியை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நான் எவ்வளவு சதவீதம் ஓகேவாக இருக்கிறேன்? லட்சியம் வைக்கும்போது லட்சணமும் தானாகவே வருகிறது. நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது நம் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா ஆர்வம் உற்சாகம் என்ற இறக்கைகளினால் பறக்கும் கலையின் அனுபவி மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. சதா தனது சுவமானம் என்ற இருக்கையில் செட்டாகியிருக்கும் ஆத்மா. சதா கருணை உள்ளமுடையவராகி உலக ஆத்மாக்களுக்கு மனசக்தியின் மூலம் சுகம் சாந்தியின் அஞ்சலி கொடுக்கக்கூடிய கருணை இரக்கமுடைய ஆத்மா. சதா தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கும் இதய சிம்மாசனதாரி ஆத்மா. இனிய அமைதி என்ற அன்பில் மூழ்கிய ஸ்திதியின் மூலம் பற்றற்ற சக்திசாலி சுரூபமாக இருக்கும் ஆத்மா.
தூய அன்னப்பறவையாகி அவகுணம் என்ற கற்களை விட்டுவிட்டு நல்லவைகள் என்ற முத்துக்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.